ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்காங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பழனி ரோடு முள்ளாம்பரப்புலேருந்து நியர்பையில் SSM பில்டர்ஸோட வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 1610 ஸ்கொயர் ஃபீட்டில் 1350 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட் இது. போர்ட்டிகோ பார்த்தோம்னா 17.9க்கு 15 சைஸ் வந்துட்டு போர்ட்டிகோ அலாட் பண்ணியிருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. ஹால் 17க்கு 16 சைஸ் வந்துட்டு ஹால் எடுத்திருக்காங்க. இது ஒரு ready to occupy house. Painting work எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. கிச்சன் அண்ட் டைனிங் பார்த்தீங்கன்னா 17க்கு 8 சைஸ் எடுத்திருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா 11க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல சிம்பிளான ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டபுள் பெட்ரூம் ஹவுஸ். இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 11க்கு 11 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.